காய்ஸ், இந்த பஸ்ஸில் சைடில் லக்கேஜ் டோர் இருக்கும் இல்லைங்களா? அந்த லக்கேஜ் டோர் பார்த்தீங்கன்னா பஸ்ஸோட ஷேக் ஆகும் போதெல்லாம் அது ஓப்பன் ஆகி ஓப்பன் ஆகி போகுது. அங்கே பாருங்களேன். அதை வந்து ஆக்சிடெண்ட் ஆக நிறையா வாய்ப்பு இருக்குது. இதை ஏன் பார்க்கலன்னு சொல்லி தெரியல. பாருங்கள், நீங்கள் பஸ்ஸு ஷேக் ஆகும்போது அப்படியே தூக்கி டோர் ஓப்பன் ஆகி தூக்கி அடிக்கும். அதை பாரு தெரியுதுங்களா? அதை பாருங்கள், ஓப்பன் ஆகியிருக்கா? இதை ஏன் அப்படியே கொண்டு போகிறாங்க? பார்க்கலையோ, லாக் ஆகலையோ ஒழுங்கா? லெஃப்ட் மிரரில் தெரிஞ்சிருக்கும் உங்களுக்கு. அதை பாருங்க, அதை பாருங்க, தெரிஞ்சிச்சு அவங்களுக்கு. அதை பாருங்களேன், அங்கே பாருங்கள் எந்த அளவுக்கு டோர் ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லிட்டு. அது என்னங்க பஸ்ஸே கிராஸாக இருக்குது. நம்ம முன்னாடி போய் டிரைவர்கிட்ட சொல்லுவோமா? காய்ஸ், நம்ம முன்னாடி போயிட்டு டிரைவர்கிட்ட நம்ம சொல்லுவோம்.
எனக்கு அந்த மேல்மருவத்தூர் வந்துருச்சு. இங்கே ஸ்டாப் பண்ணிட்டு சொல்லுவாருன்னு நினைக்கிறேன். ஆமாம், இங்கே சொல்லுவோம். ஓ கண்டக்டர்ண்ணா, அதனால் பார்க்கவே மாட்டோம். இந்த டோர் பாரு, ஓப்பனில் இருக்கு. லக்கேஜ் டோர் ஓப்பனில் இருக்கு. லக்கேஜ் டோர் ஓப்பனில் இருக்கு பாருங்க. உங்க லக்கேஜ் டோர் ஓப்பன்ல இருக்கு, தூக்கி அடிக்குது, வெளில வருது. அதை கொஞ்சம் லாக் பண்ணிக்கோங்க.